நீங்க எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அங்க வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. நம்ம மக்களை வேலை வாய்ப்பை தேடி நம்ம சந்ததிகள் வாரிசு வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டை விட்டு போனா இப்ப இங்க தமிழ்நாடு என்பது ஒண்ணு இருக்காதே. நாளைக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்திக்காரன் போராடுவான், இங்க எவன்டா தமிழங்கிறான், தமிழ்நாடுன்னு பேர் வச்சுக்கிறீங்க, இந்தி நாடுக்கு மாத்துன்னு சொல்லுவான். இந்த மொத்த வேலை வாய்ப்பும் இன்னைக்கு வட இந்தியர்கள் பறித்து கொண்டார்கள். மும்மொழி கொள்கையை கல்வியை நாங்க மாத்த மாட்டோம், இந்திய திணிக்க மாட்டோம், கொல்ல மாட்டோம், அரசியலை இவங்க பேசிட்டு இருந்தாலும் இங்க மாநிலமே இந்திய மாநிலமா மாறிக்கிட்டு இருக்க, இதை யாரும் பேச மாட்டேன்றாங்களே. இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒரு இந்திக்காரனை வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு மோதல் ஏற்பட்டதுன்னா அவன் வந்து என்ன பண்ண, அட் அ டைம்ல அவன் ஆட்கள் வந்து 1000 பேர் நிக்க வச்சிருக்கான் அந்த ஸ்பாட்ல. நம்ம ஆளு தனியா மாட்டுன்னு உத வாங்குறான். இப்ப நான் தான் பூனைக்கு மணி கட்டுற மாதிரி கட்டிட்டுனாதான் இன்னைக்கு வந்து மத்தவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. புரியுங்களா? அடிப்படை பிரச்சனை பாரு. உங்களுக்கு எனக்கு என்ன சார் வேணும்? வாழ்றதுக்கு வருமானம் வரும். அந்த வருமானம் எங்க சார் வரும்? வேலை வாய்ப்புல வரும். அந்த வேலை வாய்ப்பே இல்லாத போது நான் கொள்கை ரீதியா கருத்து ரீதியா பெரிய மேதாவி மாதிரி பேசுறதுன்னா என்ன சார் பிரயோஜனம்? எந்த மலையாளி டீ கடை வச்சிருக்கான் சார்? காணாத போயிட்டான். அப்ப மொத்த பேர மலையாளிகள் வேலை வாய்ப்பு போயிடுச்சு இல்ல? அவன் நம்மளை அடிக்கிறானே, நம்ம மக்களை அடிக்கிறானே, கண் கூட பாக்குறானே. பழநெடுமாறன் மணியரசன்ல இருந்து அந்த கௌதமா, அந்த இவன் இவன் யாராவது எல்லாரையும் பார்த்த சிவகாமி, இவங்க அத்தனை பேரும் சத்தியமா சொல்றேன் திருட்டு பசங்க. ஒரு தனியார் மீன்பிடி துறைமுகம் இருக்கான், அது 2700 பேர் வட இந்தியர் வேலை செய்யறான் மீன் பிடிக்கிறதுலே. அப்போ நம்ம என்னங்க ஆனா 20,000 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகுது. தமிழ் என்ன ஒண்ணு இருந்தா தானே நீங்க வந்து தமிழ் உரிமை தனி நாடுலாம் கேட்பீங்க. பிரபாகரன் உயிரோடு இருக்கும் போது அவர் கொடுக்குற வருமானத்துக்காக ஓஹோன்னு கொடி கட்டி கொட்டி கொக்கரிச்சிருந்த தமிழ் இயக்கங்கள் இங்க எங்க?
இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக முன்னேற்ற காங்கிரசினுடைய நிறுவன தலைவரான உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நீங்க ஒட்டியிருக்கக்கூடிய அந்த போஸ்டர் வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் பணிபுரிவதற்கு அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சென்னை முழுவதும் பாத்தீங்கன்னா பத்தி எரிகிறது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இது ஒரு விவாத பொருளாகி இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கருத்தை எதற்காக முன்வைக்கிறீங்க?
இது நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோங்க அன்றாட வாழ்க்கையில. நீங்க எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அங்க வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய மக்களுடைய மொத்த வேலை வாய்ப்பும் அவன் படிச்சுக்கிட்டா எடுத்துக்கிட்டா நம்ம மக்கள் எங்க போவாங்க? இன்னைக்கு நாம இருக்கிற சமாளிக்கிறோம். நம்முடைய சந்ததிகள் வாரிசுகள் அவங்க எங்க போவாங்க வேலை தேடி? அப்போ அவங்கெல்லாம் வேலையை தேடி மொத்த வேலை வாய்ப்பை தமிழ்நாட்டிலுமே எடுத்துக்கிட்டா, இந்திக்காரங்க எடுத்துட்டாங்கன்னா நம்ம மக்களை வேலை வாய்ப்பை தேடி நம்ம சந்ததிகள் வாரிசு வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டை விட்டு போனா இப்ப இங்க தமிழ்நாடு என்பது ஒண்ணு இருக்காதே. உலகத்தின் பூர்வீக கொடி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்து மூத்த கொடிங்கெல்லாம் சொல்ற தமிழ்நாடு, அத சொந்த மண்ணிலே தமிழர்கள் இல்லாம எல்லாம் அகதிகளா வெளி மாநிலம் போயிட்டா இந்த இடத்த தமிழ்நாடுன்றதுக்கு இல்லாம போயிடுமே. நாளைக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்திக்காரன் போராடுவான், இங்க எவன்டா தமிழங்கிறான், தமிழ்நாடுன்னு பேர் வச்சுக்கிறீங்க, இந்தி நாடுக்கு மாத்துன்னு சொல்லுவான்.
ரெண்டாவது இங்க கல்வி எல்லாம் எஜுகேஷன்லாம் தமிழ்ல இருக்குது. நீங்க எது இங்க அவன் படிக்க தமிழா இருக்கிறான், இங்க அவன் தமிழங்கிறான், மொத்தத்தை ஹிந்தியில மாத்துன்னு சொல்லுவான். இன்னைக்கு மும்மொழி கொள்கை அந்த கொள்கைலாம் வெளி வேஷம் போட்டு ஏமாத்தி நிற்கிறாங்க. அதெல்லாம் வந்து சும்மா அரசியலுக்காக ஏதோ மாநில அரசும் மத்திய அரசும் மோதலையும் கொண்டு. ஆனா இதெல்லாம் சொல்லாம தானாவே இங்க உருவாகி கொண்டிருக்கும் மும்மொழி கொள்கை அத்தனைக்கு இவங்க எதையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் இன்னைக்கு ஏறக்குறைய வந்து என்னுடைய கணக்கு பேர் 4 கோடி பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறான். ஆனா சில பேர் சொல்லுவாங்க புள்ளிவிவரம் 2 கோடி பேர் தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, அவங்க சொல்றதாவே உண்மையாவே இருக்கட்டும். 2 கோடி பேர், 2 கோடி பேர் தமிழ்நாட்டுல 2 கோடி பேர் வரதுக்கு முன்னாடி மொத்த மக்கள் தொகையில 8 கோடி பேர் தான். அந்த 8 கோடி பேர்ல 3 கோடி பேர் வந்து குழந்தைகள், ஸ்கூல் போற பசங்க, காலேஜ் பசங்க, சம்பாதிக்கிற பசங்க, ஒரு 3 கோடி விட்டுருங்க. மீதி 5 கோடி பேர் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்க உழைச்சி சம்பாதிக்க நிறைய இருக்கிறவங்க. இவங்க வந்து அப்படி இருக்கும்போது அந்த 5 கோடி பேர்ல அரசாங்க ஊழியராகவும் மற்ற பெரிய நிறுவனங்கள் ஊழியர் மொத்தமா சேர்த்து எடுத்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20-25 லட்சம் பேர் மேல இருக்க மாட்டாங்க. அந்த 25 லட்சம் பேர் மீதி வந்து 4.75 கோடி பேர் வந்து மற்ற வேலைகளை செய்யறவங்க தான். அப்போ இந்த மற்ற எல்லா வேலையும் செய்யற அத்தனையும் வந்து இப்ப இன்னைக்கு வட இந்திக்காரன் எடுத்துனுக்குறான். அப்படி இருக்கும்போது இப்ப 4.75 கோடி பேர் நம்ம மக்கள் எங்க வேலை தேடி போவாங்க?
இந்த அடிப்படை பணிகளை தானே, சுகாதார பணி, துப்புரவு பணி, கட்டிட வேலைகள், இதைத்தானே வட இந்தியர்கள் தமிழர்கள் செய்யாதனால தான் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
எல்லாமே வேலை வாய்ப்பு தாங்க. எல்லாமே கலெக்டர் ஆயிட முடியாது, எல்லாருமே IT company வேலை செய்ய முடியாது, எல்லாமே பேங்க்ல வேலை செய்ய முடியாது, எல்லாரும் போலீஸ் ஆகிட முடியாது. ஏன்னா அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க இங்க, கோடானு கோடி மக்கள் இருக்காங்க. அப்ப எல்லாருக்கும் எல்லா வேலைக்கும் தேவை. இதுதான் இருக்குன்னா இந்த கீழ்மட்ட வேலை இருக்குன்னா அதுதான் எனக்கு அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன். உயர்ந்த பதவியில அரசு ஊழியர்கள் இருக்கிறவங்க, பெரிய நிறுவனம் வேலை செய்றவங்க அதிகபட்சம் 25 லட்சம் பேர் தான். மீதி நம்ம மக்கள் 4.75 கோடி பேர் மொத்த வேலைகளை செய்யறவங்க. அது நீங்க சாதாரண வேலையா இருந்தாலும் வேற எந்த தொழில் நிறுவனம் சரி எதுவா இருந்தாலும் மொத்தத்தையும் சேர்த்து எடுத்து அதுதான் அவங்க வச்சிருக்காங்க. இந்த மொத்த வேலை வாய்ப்பும் இன்னைக்கு வட இந்தியருக்கு பறித்து கொண்டார்கள். புரியுங்களா? நீங்க வந்து மும்மொழி கொள்கையை கல்வியை நாங்க மாத்த மாட்டோம், இங்கே திணிக்க மாட்டோம், கொல்ல மாட்டோம், அரசியலை இவங்க பேசிட்டு இருந்தாலும் இங்க மாநிலமே இந்திய மாநிலமா மாறிக்கிட்டு இருக்க, இதை யாரும் பேச மாட்டேன்றாங்களே. இன்னைக்கு இருக்க எந்த ஒரு பெரிய கட்சியும் வந்து மக்கள், நீங்க எல்லா கட்சியும் என்ன சேவை மக்கள் நன்மைக்கு தானே செய்றீங்க. பல பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனை எல்லாரும் போராடுறோம், எல்லா கட்சியும் செய்யறாங்க, உண்மைதான். அதெல்லாம் தேவைதான் மக்களுக்கு. அதெல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம மக்கள் இந்த மண்ணில் இருக்கணுமே. ஏன்னா அவனுக்கு வாழ்வாதாரம் முக்கியம், வருமானம் தான் முக்கியம். அந்த வருமான வாழ்வாதாரம் எங்க இருந்தாலும் அவன் இந்த மண்ணுல இருப்பான். அவனுக்கு வருமானம் இல்லாம அவன் இந்த நாட்டை விட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிட்டான்னா அங்க இவ்வளவு சேவைகள் செஞ்சு அந்த மக்கள் தான் சொன்னா அந்த அனுபவித்து அவன் இருக்கலையே இங்க. அப்ப நீ அந்த சேவைகள் இதெல்லாம் இதெல்லாம் அதை செய்யற இதை செய்யன்னு சொல்லி அதை செஞ்சு உருவாக்கினாலும் அதை அனுபவித்து ஆள் இல்லாத போது அதை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இது முட்டாள்தனமானது. அதுக்காக அந்த சேவைகள் வேணாம்னு சொல்றேன், அதெல்லாம் தேவைதான். ஆனா அதை அனுபவிக்க நம்ம மக்கள் இங்க இருக்கணும். நீங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து 10,000 பேர் வந்துட்டே இருக்கிறான். இன்னைக்கு வந்து அவர்களால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து எங்கேயாவது ஒரு இந்திக்காரனை வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு மோதல் ஏற்பட்டதுன்னா அவன் வந்து என்ன பண்ண அட் அ டைம்ல அவன் ஆட்கள் வந்து 1000 பேர் நிக்க வச்சிருக்கான் அந்த ஸ்பாட்ல. நம்ம ஆளு தனியா மாட்டுன்னு உத வாங்குறான். ட்ரெயின்ல போறாங்க, முறையா சட்டத்தை மதித்து ரிசர்வ் எல்லாம் பண்ணிட்டு போறாங்க. அவன் வந்து ஏறி மடியில உட்காந்துறான் நம்ம ஆளுங்க மேல. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளுங்க. ஏன்னா அவனை ஒருத்தனை தொட்டிங்கன்னா 1000 பேர் அந்த ஸ்பாட்ல வந்து நிக்கிறான். இப்ப நம்ம மக்களால் அப்படி ஆர்கனைஸ் பண்ண முடியாதுல்ல. யாருக்கு என்ன அந்த மாதிரி நிலை நம்ம உருவாகவே இல்லை. இந்த கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம் நம்ம ஒன்னோட ஒண்ணு பண்ணது அமைதியான சட்டத்தை மதிச்சு செயல்பட்டுற ஒரு நம்முடைய கலாச்சாரம். அவங்க அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாத ஆளுங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா நாளைக்கு என்னாலும் ஒன்னா கூடி நம்ம மக்களை அடிச்சு தரத்துமா? இன்னைக்கு போற போக்க பார்த்தா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை வந்துடுச்சு, ரேஷன் எல்லாமே வந்துடுச்சு. அதுக்குதான் ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் கொண்டு வந்து அவர்களுக்காக தான். ஏன்னா அவங்க வந்து ராகுல் காந்தி ஒரு பீரியட்ல பார்லிமெண்ட்ல சொன்னாரு, பாரதிய ஜனதா பார்த்து you can never ever rule the people of தமிழ்நாடுன்னு சொன்னாரு. அவர் ஒரு வேகத்துல சொன்னா, ஆனா இன்னும் அடுத்த தேர்தலுக்கெல்லாம் இங்க தமிழ்நாடு திமுக அதிமுக கட்சியே இருக்காது, பாஜக மட்டும்தான் இருக்கு. ஏன்னா மொத்த இந்திக்காரன் இங்க இருப்பான், எல்லா வாய்ப்பும் அவன் புடிச்சுக்கணும். நம்ம மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம அவன் நிலத்தை வீடு அவங்ககிட்டே விற்பான், வித்துட்டு அவங்ககிட்டே வாடகைக்கு போவான். நாளைக்கு வருமானம் இல்லாம அந்த வாடகை கொடுக்க முடியாத போது அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி அனாதையா அவங்க எப்படி இங்க வந்தாங்களோ அதே மாதிரி நாமளும் நம்ம மக்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போவான். இந்த நிலை வேகமா இங்க உருவாகி கொண்டிருக்கு. இதை பத்தி எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு இயக்கமும் யாருமே பேசல. இவங்களுடைய சுயநலத்துக்காக தான் பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகளும் இயக்கங்களும் பெரிய கட்சிகளும் அத்தனை பேர் இவங்க சுயநலத்துக்காக இவங்க சொந்த ஆதாயத்துக்காக உண்டான அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க ஒழிய நாடு அழுப்ப சாக்கடையான ஒரு அரசியலுக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க ஒழிய மக்களோட வாழ்வாதார பிரச்சனை எவனும் சிந்திக்கவே இல்லையே, பேசவே இல்லை. இதை நான் மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தரும் சிந்திக்கலாம். பத்திரிகையாளரும் சரி, காவல்துறையும் சரி, யாரா இருந்தாலும் சிந்திச்சு நாளைக்கு நம்ம இப்ப சம்பாதிச்சிட்டோம்பா, நாளைக்கு அடுத்து நம்ம புள்ள வந்தா அவனுக்கு எங்கடா வேலை போவான், அவன் நம்முடைய பேரன் வந்தா எங்கடா வேலைக்கு போவான், அவனுக்கு எங்க வேலை கிடைக்கும், எல்லாம் சிந்தித்து எல்லாரும் ஒரு குரல்ல ஒட்டுமொத்தமா ஒன்னா இணைஞ்சு போராட வேண்டிய ஒரு விஷயம் இது. ஆனா இப்ப நான் தான் பூனைக்கு மணி கட்டுற மாதிரி கட்டிருக்கனால்தான் இன்னைக்கு வந்து மத்தவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இத வந்து நான் 2012ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஒரு முறை வந்து சத்யம் டிவி லைவ்ல அப்போ முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் அட்வைஸ் வந்து 2013ல சத்யம் டிவி லைவ்ல ஓப்பனா சொன்னேன், உங்க கட்சியையும் ஆட்சியையும் காப்பாத்திக்கணும்னா மக்களை சாராய கடை மூடி இலவசத்தை கொடுக்க நிறுத்தி மக்களை உழைச்சி சம்பாதிக்கிறது எண்ணத்தை உருவாக்குங்க.
ஏன்னா எனக்கு மொத்த வேலை வாய்ப்பு இந்தியர் வட இந்திய பிடிச்சிருக்கும் போது இந்த வேலை வாய்ப்பு கிடைக்காம நம்ம மக்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனா உங்க கட்சிக்கு ஓட்டு போறது யாரு? உங்க கட்சிக்கு உறுப்பினர் யாரு? உங்களுக்கு அப்ப நீங்க எப்படி ஆட்சிக்கு வரீங்க? உங்க கட்சியும் ஆட்சியும் காப்பாற்ற ஓட்டு மக்கள் உழைச்சி சம்பாதிக்கிறத உருவாக்க சாராய கடை மூடுங்கன்னு சொன்னேன். இதே கருத்தை வளர்த்து 2018 எங்க கட்சி சார்பா ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்து விட்டோம், அயலான்னு. அது எங்க கட்சி அந்த பேர் ரெஜிஸ்டர் பண்ணாதனாலதான் அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அந்த பேர்ல வச்சு படம் எடுத்தான். நீங்க யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா அயலான் ஷார்ட் பிலிம் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டா நாங்க தெளிவா சொல்லியிருக்கோம். அப்பவே இந்த நிலைக்கு திமுக அதிமுக தான் நாங்க உருவ காரணம். ஏன்னா மக்கள் சாராயத்தை திறந்து திறந்து எங்க பார்த்தாலும் குடிக்க வச்சு அவனை உடல் ரீதியா சோம்பேறியாக்கி வேலைக்கு போகாத என்ன நிலைமையில தான் இன்னைக்கு வடதி இவ்வளவு பேரை வந்துட்டான். இவங்க சாராய கடையை மூடாம இலவசமா கொடுத்து அவனை சோம்பேறியாக்காம இருந்தா உழைச்சி சம்பாதிச்சிருப்பான். நம்ம மக்கள் இங்க ஆரோக்கியமா தெளிவா இருந்தப்போ வடதிக்கு உள்ள நுழைஞ்சே இருக்க மாட்டான். இவங்க சாராய கடையை திறந்து வச்சு இலவசமா வாரி வாரி கொடுத்து ஆனா உழைச்சி சம்பாதிக்காத சோம்பேறித்தனத்தை உருவாக்குற விளைவு தான் இன்னைக்கு அவன் நம்மால் வேலைக்கு போகாதனால அவங்க வந்து இப்ப நீங்க கூட கேட்டுக்க, நம்மளால வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, அதனாலதான் அவங்க வராங்கன்னா இதுதான் காரணம். இந்த திமுக அதிமுக சேர்ந்த இந்த நிலைமையை உருவாக்குனாங்க. இதை வந்து சரி பண்ணணும். நாளைக்கு எங்க போய் வேலை செய்யணும், திரும்ப வந்தா நம்ம ஊர் இருக்கும், கிராமம் இருக்கும், நம்ம இனம் இருக்கணுங்க. அது இல்லைன்னா அப்புறம் திரும்ப அதை நம்ம இனமே இல்லாம நம்ம என்ன அப்ப அகதி தானே, அனாதை தானே நம்ம. அந்த நிலை இன்னைக்கு வேகமா உருவாக்கிட்டு இருக்கு. இதை தடுத்து நிறுத்துக்காக தான் நாங்க தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் ஆகிய நாங்க வந்து இங்க தீவிரமா இறங்கி போராடுறோம். நாங்க வந்து யாரையும் எதிர்த்து போராடல, எங்களுடைய மக்களோட உரிமைக்காக, உரிமையை நிலைநிறுத்திக்கிறதுக்காக, உரிமையை பாதுகாக்கணுன்றதுக்காக தான் நாங்க போராடுறோம்.
கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வட இந்தியர்கள் பார்த்தா தெருவில் எங்க ஒரு இடத்துல சேட்ஜி இந்த அடகு கடை வச்சிருப்பாரு, இல்ல ஏதாவது பொருட்களுடைய விற்பனை செய்யறாரு. இன்னைக்கு வந்து கடந்த 10 ஆண்டுகளா வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் தமிழ்நாட்டுல நுழைஞ்சிருக்காங்க. இது திட்டமிட்டு செய்யப்பட்டதா பாக்குறீங்களா, இல்ல யதார்த்தமா நடந்திருக்கு?
இது ஆரம்பத்துல யதார்த்தமா தான் நடந்தது. ஆரம்பத்துல உண்மையிலே யதார்த்தமா தான் நடந்தது. ஆனா இப்ப திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் நம்ம மக்களை வந்து இல்லாம பண்ணிட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அனுப்பிச்சுவாங்க. இந்த திமுக அண்ணா திமுக பெரிய பெரிய மனப்பான்மையில நினைச்சிட்டு இருக்காங்க, நாம தான் நிரந்தரமா இங்க ஆள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. 2031 தேர்தல் இதே நிலைமை நீடிச்சா பாஜக தான் இங்க ஆட்சி. திமுக அண்ணா திமுக கட்சியே இல்லாம போயிடும். இதை உணராம பெரிய பெரிய மனப்பான்மை திமுக செயல்பட்டு கொண்டிருக்கு.
இந்தியை எதிர்க்கக்கூடிய நம்ம, அதாவது தமிழக மாநிலம் அரசியல் கட்சிகள் வந்து தமிழை கட்டாயமாக்குவதில் என்ன தயக்கம் இருக்கும்? ஒரு குறைந்தபட்சம் 5வது வகுப்பு வரை அடிப்படையா தமிழ் கற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்கு எதற்கு தயங்குறாங்க?
என்ன வந்து மத்திய அரசோட மிரட்டலுக்கு தான். இப்போ மத்தியில ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற மாநிலங்களே அவர்கள் இனத்தை சேர்ந்தவர்களை தான் இந்த மாநிலத்தை அரசு ஊழியர்களை பணிபுரிய வேண்டும் என்று சட்டமே போட்டிருக்காங்க. ஆனா இங்க வந்து மட்டும் தமிழ்நாட்டு இந்த ஓபிஎஸ் முதலமைச்சர் இருக்கும் போது ஒரு சட்டம் கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்தா, இந்தியாவில் எங்க போனா தமிழ்நாட்டு அரசு ஊழியர் பணியாற்றாங்க. அதை இப்போ இந்த திமுக ஆட்சி வந்து மாத்தி எதை சில மாற்றம் செஞ்சு கொள்ளிய அது பூரணமானது முழுமையானது கிடையாது, ஒரேடியாக தீர்வு காண்றது கிடையாது. இன்னைக்கு அந்த பாதிப்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை செய்யலாம். இவங்களுக்கு வந்து மக்களுடைய எண்ணம் கிடையாது. தான் சம்பாதிக்கணும், கோடி கோடியா சம்பாதிச்சுக்கணும், நாங்க மட்டும் வச்சுக்கணும் தான் எண்ணமே ஒழிய அதுக்கு வந்து இடைஞ்செல்லாம் நம்ம ஆட்சியை கலைச்சிடக்கூடாது. அதுக்கு ஏத்த மாதிரி பாஜக எந்த அளவுக்கு அடிப்பணிஞ்சு போகணுமோ ஒப்புக்க சப்பா சில விஷயங்களை எதிர்க்க மாதிரி எதிர்த்துக்கிறது. மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வந்து பாஜக அடிமையா தான் இந்த அரசு இருக்குதே ஒழிய முழுமையான மக்களுக்கான அரசு இது கிடையவே கிடையாது.
தமிழகத்தினுடைய மத்திய மாநில பணிகள்ல, அரசு பணிகள்ல பணிபுரியக்கூடிய வட இந்தியர்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் மட்டுமே பணிபுரிய அனுமதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை லோக் ஜனசக்தி தமிழ்நாட்டினுடைய அமைப்பை வச்சிருக்காங்க. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த விஷயத்தை, அதாவது தமிழ் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு பணிபுரியணும்.
சார், நீங்க அரசியல் சித்தாந்தங்கள்லாம் விட்டுருங்க சார். அதனால ஒரு பெரிய தீர்வே கிடைக்க போகுது சார். இங்க நீங்க வந்து அதை பேசி பேசியே தான் சார் இந்த நாடு மாநிலம் தமிழ்நாடு வீண் நாசமா போய் கொண்டிருக்கு. புரியுங்களா? அடிப்படை பிரச்சனை பாரு சார். உங்களுக்கு எனக்கு என்ன சார் வேணும்? வாழ்றதுக்கு வருமானம் வரும். அந்த வருமானம் எங்க சார் வரும்? வேலை வாய்ப்புல வரும். அந்த வேலை வாய்ப்பே இல்லாத போது நான் கொள்கை ரீதியா கருத்து ரீதியா பெரிய மேதாவி மாதிரி பேசுறது தான் என்ன சார் பிரயோஜனம்? நீங்க அடிப்படை விஷயங்களை சிந்திங்க. நமக்கு எல்லாருக்கும் வாழ்றதுக்கு வருமானம் வேணும், அதுக்கு வேலை வேணும், இது தொழில் வேணும், இது எல்லாத்துக்கும் ஒரு கடை வச்சு போய்க்கலாம். இது எல்லாத்தையும் வட இந்தியர்கள் புடிச்சிட்டாங்கன்னா நீங்க ஒரு பீரியட் கணக்கு போட்டுப்பாங்க சார். தமிழ்நாட்டுல டீ கடை யார் சார் வச்சிருந்தாங்க?
மலையாளிகள்
மலையாளி. இன்னைக்கு எந்த மலையாளி டீ கடை வச்சிருக்காங்க சார்? காணாத போயிட்டான், கண்ணு கூட பாக்குறீங்க. அவன் யார் சார்? தமிழக மக்களை ஓகே சார். நாங்க தமிழ் மலையாளம் தெலுங்கு பிரிச்சு பாக்கல. தமிழக மக்கள்ல வந்து தமிழக தெலுங்கர்கள் மலையாளி கன்னடர்கள் எல்லாம் கலந்து தான் தமிழகம், தமிழக மக்கள். இவர்கள் அத்தனை நன்மைக்காக நாங்க பேச முடியும். தமிழ் என்றது தனியா பிரிச்சு பேசல. இவங்க தான் தமிழக மக்கள். இவங்க வந்து ஆண்டாண்டு காலமா நம்மோடு ஒன்று பிணைந்து ஒன்றோடு ஒன்று கலந்து வாழ்ந்தவர்கள். இவரை வந்து பிரிக்கவே முடியாது. புரியுங்களா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை என்ன சார்? எங்க சார் இருக்கான் ஒரு மலையாளி? இங்க காட்டுங்க. எல்லாம் போயிட்டான், டீ கடையே காணோம். இங்க எல்லாம் வந்து வேற ஒரு இந்திக்காரன் வச்சிருக்கான், எவன் என்னென்ன பேர்ல வச்சிருக்கான், அந்த பிராண்ட் இந்த பிராண்ட் வச்சுருக்கிறான். சோ அப்போ மொத்த பேர் மலையாளிகள் வேலை வாய்ப்பு போயிடுச்சு இல்ல? இது வந்து என்ன ஆகும்னா நாளுக்கு நாலு ஆட்டோ ஓட்டு, நம்ம ஆளுங்க ஆட்டோ ஓட்டுக்கிறாங்க. அந்த ஆட்டோ நம்ம ஆளுங்களை வந்து ஸ்விக்கிலையும் ஓலாலையும் வேலை சேர்த்து பெரிய கௌரவம் செஞ்சுட்டு இருக்கிறான். சரி, அதுவும் ஒரு வேலை வாய்ப்பு தான் வச்சுங்களேன். பட் அதுக்கு ஒரு சில ஆயிரம் பேர் தான் வேலை கிடைக்கும், மற்றவங்களுக்கு. அப்போ வேலை வாய்ப்பு தான் அடிப்படை பிரச்சனை, வாழ்வாதாரம் தான் இங்க பிரச்சனை. அந்த வாழ்வாதாரத்தை நம்ம காப்பாத்திக்கிறது தான் எல்லாருக்கும் மிக முக்கியமான விஷயம். இவன் அந்த கருத்து சொல்றான், இவன் அந்த கருத்து சொல்றான், அதெல்லாம் வந்து பேச்சே கிடையாது. அது தேவையில்லைன்னு சொல்ல, தேவைதான். பட்டு அதையெல்லாம் நீங்க உருவாக்கி நடைமுறை கொண்டு வரும்போது அதை அனுபவிக்க நம்ம மக்கள் இருக்க மாட்டாங்க. நீ யாருக்காக உருவாக்க செயல்படுற செய்யற, அதை அனுபவிக்க இருக்கலாம். அப்போ அதுதானே முக்கியம். அதை தான் முதல் நிலையில எடுத்துக்கணும். எங்க பார்த்தாலும் இந்திக்காரன் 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 வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் சொல்லி போட்டு
அந்த அந்த சொல் வழக்கு வந்து இப்ப வழுக்கு விட்டதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த வந்துட்டு அவன் நம்மளை அடிக்கிறானே, நம்ம மக்களை அடிக்கிறானே, கண் கூட பாக்குறானே, பழைக்க வந்தா பழிச்சா மட்டும் பரவாயில்ல, அவன் நம்ம மக்களை சட்டை பிடிச்சி அடிக்கிறான். நம்ம சுத்திக்கிற நம்ம மக்களை வேடிக்கை தான் பார்க்கறோம். தைரியம் கூட இருக்க வர மாட்டேங்குது. ஒருத்தனை அடி ஒரு நாடா ஒரு இந்திக்காரன் தமிழா போட்டு அடிக்கிறான்னு இந்த உணர்வே நம்ம மக்களுக்கு வர மாட்டேங்குது. அட்லீஸ்ட் அவனுக்காக சண்டை போட தடுத்தாத கூடலாம் இவனுக்கு பயந்து நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. அப்படியாப்பட்ட கோலத்தனமா போயிட்டு இருக்கு நம்ம. ஏன்னா நம்ம மக்கள் இது அவங்களுக்கு விழிப்புணர்வு ஒண்ணு இல்லை. அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த எங்க கட்சியோட தமிழக முன்னேற்ற வேலை.
மத்திய அரசு பணியில போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து பேங்க்ல இருந்து ரயில்வேல இருந்து கொடி கட்ட கொடி இது பண்ற இடத்துல கூட தமிழர்கள் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வட இந்தியா தான் இருக்காங்க தவிர எல்லா தமிழும். அதே மாதிரி பார்த்தா பிஹெச் அந்த பெல் கம்பெனி தமிழர் தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு திருச்சி ஆகட்டும் ராணிப்பேட்டை ஆகட்டும், இன்னைக்கு 90% வந்து இந்திக்காரனுடைய இதுதான் இருக்காங்க. அந்த மாதிரி நிலைமை ஏற்படுதுன்னா காரணம்.
சார் ரெண்டாயிரத்தி கரெக்டா வருஷம் சொல்ல ஒரு 17, 18ல தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழ்நாட்டுல ஒரு சில இயக்கங்களா சுத்தி நிற்குது, புரியுங்களா? அவங்கெல்லாம் தங்களை பெரும் தலைவரா நினைச்சுன்னு இருக்கிறாங்க. இப்ப அவங்களாம் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, ஒன்றும் தெரியல. ஏன் அப்போ வந்து நாங்க ஒரு சிறிய கட்சி தான். அதனால வந்து சிறிய கட்சியா இருந்துகிட்டு போராட்டம், ஏன்னா விஷயம் வந்து பெரிய விஷயம். அப்போ எல்லாரையும் சந்திச்சு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துறதுக்காக எல்லாரையும் போய் பார்த்தேன். பழநெடுமாறன், மணியரசன்ல இருந்து அந்த கௌதமா, அந்த இவன் இவன் யார் யார் எல்லாரையும் பார்த்த, சிவகாமி இவன், அப்புறம் ஆம் ஆத்மி சீக்கிரம் அவர் ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொன்னார். எல்லாம் போய் பார்த்தோம். இவங்க அத்தனை பேரும் சத்தியமா சொல்றேன், திருட்டு பசங்க. இவங்க வந்து சம்பளம் கட்டி அந்த பிரச்சனைக்காக போராட சொல்லிட்டு அந்த பிரச்சனை தீராமே இருக்கணுன்றதுதான் இவங்களோட எண்ணமே நோக்க முடியும். தீர்ந்துட்டு அதுக்கப்புறம் வேற அரசியலே கிடையாது உங்களுக்கு. அதை காட்டினா எதை எவனா கொடுப்பான், அந்த ஆதாயத்துக்காக அதை பத்தி பேசணும் இல்லையா? உண்மையான தீர்வு நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன புதுசா சொல்றாருன்னு பாக்குறான். ஆனா இதுதானங்க பிரச்சனை. இதுல என்ன புதுசா இருக்கு? கண் கூட இப்ப நீங்க பாக்குறீங்க, எங்க போனா எந்த இடத்துல போனா இந்திக்காரன் அப்படியே நிக்க மரம் நிறைஞ்சுக்கிறான் மாதிரி நிக்கிறான். அப்ப நம்ம மக்கள் எங்க? அவங்க அப்ப அவன் எங்க போனான்? அவன் வேலை வாய்ப்பு எங்க சார்? முந்த நேத்து வந்து கன்னியாகுமரியில ஒருத்தர் வந்தார் சார், என்கிட்ட சந்திச்சு பேசுறதுக்கு. மீன் பிடிக்கிறது அதுவும் கன்னியாகுமரி ராமேஸ்வரம் நம்ம மக்கள் முழுக்க. அங்க ஒரு தனியார் மீன்பிடி துறைமுகம் இருக்கான். அது 2700 பேர் வட இந்தியர் வேலை செய்யறான் மீன் பிடிக்கிறதுலே. அப்போ நம்ம என்னங்க ஆனா மீன் பிடிக்கிறதுல அது வந்து காலங்காலமா மீனவர்கள் மட்டும் அதுலயே வட இந்தியக்காரன் இருக்கிறான்னா அப்ப அங்க இருக்க அது கன்னியாகுமரி ராமேஸ்வரம் முட்டங்கிட்ட எல்லாம் வந்து முழுக்க மீன் பிடிதான் தொழில். அப்ப அந்த தொழிலை அங்க இந்திக்கார போயிட்டு அவங்கள ஒழிக்கிறான் வேலை வாய்ப்பு இல்லாம. கிராமங்கள் விவசாய வேலைக்கு போயிட்டான்.
15,000 ரூபாய்க்கு மாடு மேய்க்கிறதெல்லாம் வேலைக்கு போறதா சொல்றாங்க சார்.
நம்ம ஆளுங்க 100 வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போயிட்டு 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்கி வெத்தலை போட்டு சும்மா சுற்று வட்டத்துக்கு தான் உட்காந்துறான். அந்த மாதிரி நம்ம மக்களை இலவசம் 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 கொடுத்து சோம்பேறி ஆக்கிட்டாங்க. உழைச்சி சம்பாதிக்க திட்டமிட்டு செஞ்ச வேலை. ஏன்னா இவங்க இலவசம் கொடுத்துட்டு இவங்க பேர்ல கடன். இன்னைக்கு திமுக வந்தது, இன்னைக்கு எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கிட்டான்?
1.5 லட்சம் கோடிகள் கடனாக கொடுக்கும்.
இது எவன் அப்பா வீட்டு காசு யார் விட்டு கட்ட போறது, யார் வட்டி கட்ட போறது, எவன் காசு? மக்கள் தானே. இந்த மக்களை கொஞ்சம் எலும்பு துண்டு போற மாதிரி போட்டு போட்டு இஷ்டத்துக்கும் வாங்கி அந்த திட்டம் அந்த திட்டம்னு சொல்லிட்டு கமிஷன் ஆக்ஷன் போறது அவங்களுக்கு வேலையா இருக்கு. இதையெல்லாம் வந்து கேட்கணும்ல. இதை கேட்க சொம்மனாங்கிட்டே வந்து எல்லா பெரிய கட்சிகளும் அது இது ஆகும்னு சொல்லிட்டு இதையே பேசிட்டு இருந்தா நாளைக்கு நீ எந்த மக்களுக்காக நீ உண்மையாவே செய்யறதாவே இருக்க எல்லா பெரிய கட்சிகளும். ஆனா அந்த சேவையை அனுபவிக்க இந்த மக்கள் இருக்கணும், நம்ம மக்கள் இருக்கணும்ல. அதெல்லாம் செஞ்சு இந்திக்காரங்க கையில கொடுத்துட்டு போறதுக்கா நீங்க எல்லாம் போராடுறீங்க?
இலவசமும் மதுவும் தான் இளைஞர்களை இன்று கெடுத்து ஒன்றும் இல்லாம ஆக்கியிருக்கு அப்படின்ற உங்களை கருத்து சொல்றீங்க. இதுக்கான தீர்வா நம்ம என்ன பார்க்க முடியும்? ஏன்னா டாஸ்மாக்கை இனிமேல் ஒழிப்பது அப்படின்றது சாத்தியமில்லாத விஷயம். குறைந்தபட்சம் இலவசங்களை நிறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குமா? அதுக்கான முயற்சிகளை அரசு எடுக்கணுமா?
சார், மதுவை வந்து ஒழிக்க முடியாது, உண்மைதான், எல்லாருக்கும் அது இருக்கு. ஆனா அது எப்படி பழக்கப்படுத்தப்பட்டது, அந்த பழக்கத்தை நீங்க படிப்படியா மாத்துங்க. ஆண்டாண்டு காலம் மக்களை வந்து இளைஞர்களை வந்து பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி வந்துட்ட விஷயம் தானே அது. முன்னெல்லாம் வந்து நிறைய சினிமாக்கள் மது ஏற்பட்ட நன்மைகள் தீமைகள் போட்டு அதே பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு வந்து மதுன்றது ஒரு விஷயமே இல்லாத அளவுக்கு மக்கள் முழுக்க பழகிட்டாங்க, புரியுங்களா? எந்த பழக்கத்தை படிப்படியா மாத்தணும், அதுக்கான விஷயங்களை திட்டங்களை முன்னெடுக்கணும். அது நம்ம நாளைக்கே மூடி நேரம்லாம் சொல்ல முடியாது. ஆனா நீங்க முழுக்க படிப்படியா கொண்டு வரணும், பழக்கத்தை கட்டுப்படுத்தணும். ஏங்க ஒரு பீரியட்ல வந்து இன்னைக்கு வந்து என்ன தொகுதி மறுசீரமைப்பு பேசுறாங்க. ஒரு பீரியட்ல மத்திய அரசு அப்ப இருந்த அரசு சொல்லிச்சு, நாட்டின் முன்னேற்றத்துக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அதை ஏற்று தமிழக மக்கள் தொகை கட்டுப்படுத்தினதின் விளைவு இல்லை அதுவே நமக்கு ஆபத்தா வந்துச்சு. அப்ப எப்படி அதெல்லாம் வந்து அரசாங்கத்தால் செய்யப்பட்டதுன்னு, அதே மாதிரி மது பழக்கத்தை நீங்க வந்து படிப்படியா கட்டுப்படுத்துங்க, கட்டுப்படுத்தி உருவாக்கி மக்களை இது பண்ணுங்க, அவனை வந்து அதுக்குண்டான விஷயங்களை கவனம் செலுத்துற அளவுக்கு வேண்டிய திட்டங்களை கட்டமைப்புகள் உருவாக்குங்க. இலவசத்தை கொடுக்காதீங்க. இலவசம் கொடுக்கறதுனால என்ன நன்மை விளைஞ்சிடப்போகுது? அதனால வந்து பல ஆயிரம் கோடி அரசு கடன் தான் ஏற்படுது. அந்த கடனை அடைக்கிறதுக்கு மக்கள் மேல வந்து வரியை ஏத்துறீங்க, அதுக்கு விலைவாசி ஏத்துறீங்க, அது மூலியமா மக்கள் தானே கஷ்டப்படுறான். அப்ப இலவசம் கொடுக்கறதுனால மக்களை நீங்க தான் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுங்க. அந்த உள்ள நல்லதை எண்ணம் கொண்ட எந்த அரசியல் கட்சியும் இல்லைங்க. நீ இவ்வளவு கொடுக்குறியா, அதை விட நான் கொடுக்குறேன், அது நீ அவ்வளவு சொல்லிட்டு நான் இவ்வளவு சொல்லி, இதுதான் போட்டா போட்டின்னு கொடுக்குறாங்க. எவன் அப்போ விட்டு காசு வந்து கொடுக்குறாங்கன்னா மக்கள் சிந்திக்கணும்ல. கொடுக்குறேன்னு சொல்றான் வந்து எவன் போட்டு உங்களுக்கு காசு வந்து எடுத்து கொடுக்குறான்ட்டு அவனுக்கு அறிவு வேணும்ல. கேட்டா வந்து மக்கள் வாழ்வு முன்னேற்ற வரைக்கும் இலவசம் கொடுத்துதான் அவனு கூட்டணி கட்சிங்க எல்லாம் பேசுவாங்க. எப்படா முன்னேறும் மக்கள் வாழ்வு, எப்போ முன்னேறும், அதுக்குரிய திட்டம் என்ன பண்ணிருக்க? ஆனா அதெல்லாம் தாண்டி நம்ம சிந்திச்சாலும் தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னா வளர்ந்துருக்கேன். ஆனா இது சரியா செயல்படுறது இதனுடைய வளர்ச்சி உலகத்தின் முதல் பொருளாதார நாடாக தமிழ்நாடே ஆயிட்டு இருக்கோம் வச்சுங்களா. அதெல்லாம் வந்து சிந்திக்காம கொள்ளாம இன்னைக்கு போனதுல விளைவு நம்ம மக்கள் வந்து உழைக்காம ஜாலியா இருக்கின்ற ஒரு நிலைமைய பழக்கத்தை உருவாக்குன விளைவு மொத்த வட இந்தியங்க வந்து நிற்கிறான். இன்னைக்கு 2 கோடி பேர் சொல்றாங்க, என்னுடைய கணக்கு பிரகாரம் 4 கோடி பேர். சரி 2 கோடி பேர் இருக்கான். அடுத்த 5 வருஷத்துல 5 கோடி பேர் ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? இன்னைக்கு 2 கோடி பேருங்க.
ஒருத்தன் வந்து ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் வட இந்தியாவுக்கு அவன் மாநிலத்துக்கு அனுப்புவான். அப்ப 2 கோடி இன்ட்டு 10,000 20,000 கோடி. 20,000 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகுது. அப்போ அந்த பணம் தமிழ்நாட்டை சொன்னா நம்ம மக்கள் வந்து செல்வ செழிப்பா வாழ்வாங்க. மாசத்துக்கு 20,000 கோடி போகும், நம்ம மாநில பிச்சைக்கார மாநிலமா உருவாயின்னு இருக்குது இப்போ. ஏன்னா இங்க இருக்க பணம் வெளியே போயிட்டு இருக்கு. அப்போ படிப்படியா பிச்சைக்கார மாநிலம் ஆகி போச்சுன்னா அப்ப எங்க வேலை வாய்ப்பு இருக்கும்? அப்புறம் நம்ம மக்கள் எப்படி பீகார்கார யூபிக்கார வேலை தேடி இங்க வந்து பிழைக்கிறான்னா, நம்ம மக்கள் இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் இதே வேலை தேடி பீகாருக்கு யூபிக்கும் போக முடியாது.
சார், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்றது பழந்தமிழ் பழமொழி. தமிழர்கள் வந்து கடல் கடந்து நாடு கடந்து நம்ம ஒரு வியாபாரத்துக்காக போயிருந்திருக்கோம். அது மதுரை, பாம்பே உட்பட பல பகுதிகள் போயிருக்கோம், மலேசியா, பர்மா எல்லா இடத்துக்கும். இன்னைக்கு வந்து வட இந்தியர்கள் இங்க வராங்க. அரசியல் சாசனத்தின்படி இந்தியாவின் எந்த பகுதியில் வேணாலும் தொழில் செய்வதற்கோ பணிபுரிவதற்கோ உரிமை உண்டு. அப்படின்னும் போது நம்ம அதை தடை செய்ய முடியாதனாலும் கூட கட்டுப்படுத்த முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் நீங்க எதை கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திரைக்கடல் ஓடின் திரவியம் தேடுன்றதெல்லாம் வந்து எத்தனை பேர் போக முடியுது? கோடிக்கணக்கான மக்கள் இங்க இருக்கிறாங்க, எல்லா படம் ஓடி போய் சேர்த்துறாங்களா? அதெல்லாம் வந்து பழமொழி இதெல்லாம் வந்து அதெல்லாம் செஞ்சு நம்ம கலாச்சாரம் நம்ம இனன்றது பெருமையா செடிக்கலாம் வழிய எத்தனை பேர் போக முடியாத மாதிரி, புரியுங்களா? அப்போ அதுவும் வந்து ஒரு வேலையை போய் சம்பாதிக்கிறாங்க, அதுவும் வருவாய் இருக்க வேண்டியதுதான். அதை தாண்டி அதை செய்ய முடியாத கோடிக்கணக்கான மக்களுடைய வருமான வேலையை இப்ப பாதுகாப்பு, புரியுங்களா? நம்ம வந்து இந்தியா ஒரே நாடு, அது ஒண்ணு தடுக்க முடியாதுதான் அரசியல் சாசனம் சட்டம் சொல்றது, அது ஒரு விஷயம். ஆனா இது எப்போ இந்த நிலைமை ஏற்பட்டது? கடந்த 10 ஆண்டு காலமா தான் இந்த நிலைமை இருக்கு. இந்த நிலைமை ஏற்படுறதுக்கு யாரு காரணம்? புரியா? ஒவ்வொரு தேர்தலும் போட்டா போட்டியா டிவி கொடுக்குறான், மிக்சி கொடுக்குறான், கிரைண்டர் கொடுக்குறான், அதை இதெல்லாம் உழைச்சி சம்பாதிச்சு வாங்க வேண்டிய இது. இதெல்லாம் சும்மாவே தூக்கி கொடுக்குறான். கொடுத்து கொடுத்து மக்கள் சோம்பேறியாக்கி சாராயத்தை கொடுத்து அவன் போதைக்கு அடிமையாக்கி எல்லாம் இது பண்ணுது. ஏங்க இப்போ இலங்கை தமிழ்ல என்ன ஆச்சு? இலங்கை போர் முடிஞ்சுது. போர் அந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? ஏய், தமிழ் என்ன ஒண்ணு இருந்தா தானே ஏன் நீங்க வந்து தமிழ் உரிமை தனி நாடுலாம் கேட்பீங்க, உங்களை இனமே இல்லாம பண்றேன்ட்டு எல்லா தமிழ் பகுதியில எல்லா கல்லூரிகள்லாம் மாணவருக்கு இலவசமா போதைப் பொருள் கொடுக்க வச்சான். நம்ம தமிழ் மாணவர்கள்லாம் நரம்பு செயல் இழந்து ஆண்மை இழந்து வீணா போனோம். ரெண்டாவது சிங்களம் வந்து தமிழ் பொண்ணுகளை காதலிச்சு கர்ப்பமாக்கி புள்ள கொடுத்து பிறக்கிற பிள்ளை தான் சிங்கள பிள்ளையா போறது எங்க தமிழமே இல்லாம போயிட்டு இருக்கான். இதெல்லாம் பிரபாகரன் உயிரோடு இருக்கும் போது அவர் கொடுக்குற வருமானத்துக்காக ஆஹோ ஓஹோன்னு கொடி கட்டி கொட்டி கொக்கரிச்சிருந்த தமிழ் இயக்கங்கள் இங்க எங்க எவன் இப்ப பேசுறான்? அந்த நிலைமை இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துடும், தமிழ்நாட்டுக்கு வந்துடும். ஏன்னா எங்க பார்த்தா இங்கேயும் போதை பொருள் இலவசமா கிடைக்குது. அப்ப நம்ம மக்கள் இளைஞர்கள் எப்படி உழைச்சி சம்பாதிக்க என்னத்தை வருவான்? செயினா இருக்கணும், அதா இருக்கணும், அதுக்கு இதா இருக்கணுன்ற நம்பிக்கை போய்கிட்டு இருக்காங்க. உழைச்சி சம்பாதிக்க என்ன வர எப்போ ஒருத்தனுக்கு இல்லாம போகுது, அவனுடைய சிந்தனை தீய சிந்தனைக்கு போவான். ஆட்டோமேட்டிக்கா அவன் திருடுறதோ கொள்ளை அடிக்கிறதோ செயினா இருக்கிறதோ இந்த மாதிரி வேலைக்கு தான் போக முடியாத சிந்தனை வரும். ஏன்னா நீங்க உழைச்சி சம்பாதிக்கிற உடல் அளவுக்கு உடல் சிலை இருந்து போயிடுது. அப்ப என்ன பண்ணுவான்? அப்போ ஒரு தவறான வழிகாட்டிங்க என்ன நடந்து கொண்டிருக்குது, அதை தடுத்து நிறுத்தக்க வேண்டிய அத்தனை செயல்களும் திட்டங்களும் உருவாக்கப்படணும். நீங்க வந்து முதல்ல வந்து மக்களுக்கு அதுதான் ஆரம்பத்தில் 2012-13 என்ன சொன்னோம், அதே தான் இப்பதான் மக்களை உழைச்சி சம்பா எண்ணத்தை உருவாக்குங்க. அதுக்கு இதை பண்ணுங்க. நாளைக்கு இதுக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும். அதுக்குரிய விஷயங்கள் எப்படி மக்கள் தொகை கட்டுப்பாடுறதுக்கு மிக தீவிரமா இன்னைக்கு அரசு செயல்பட்டதோ அதே மாதிரி இன்னைக்கு நீ செயல்படு, மக்களை உழைச்சி சம்பாதிக்க எண்ணத்தை உருவாக்கு, அதுக்கு வந்து இதை செய், இதெல்லாம் செய்யி, அதுக்குரிய திட்டங்களை வகு. இதை செய்யாம நீங்க எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் எதை பேசினாலும் மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இது சமம்.
மிக்க நன்றி சார். நீங்கள் பற்ற வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சிறு நெருப்பு பெரும் காட்டு தீயாக பரவி தமிழர்களின் மனதில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என நம்புகிறோம். இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்காக உங்களுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். ஜெய்ஹிந்த்.